பாடங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஸ்கூல்ல 45 பேரை வைத்துக் கொண்டு பாடம் சொல்லி கொடுக்கிறார்கள். நம்ம எல்லாம் படிச்ச போது எப்படி தாத்தா பாட்டி எதனா இருந்தாக்க போய் ஹெல்ப்லைன் கேட்டோம்னா சொல்லி கொடுப்பாங்க. பெரிய அண்ணன் இருப்பான், அவன் சொல்லி கொடுப்பான். இல்லைன்னா பெரியப்பா பொண்ணு சித்தப்பா பொண்ணு யாருன்னா வருவா, அவ சொல்லி கொடுப்பா. இன்னைக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்க டோட்டலா டிபெண்டா இருக்கிறது ரெண்டு பேர் மேல. ஒன்னு டீச்சர்ஸ், இல்லைன்னா விட்டா பேரண்ட்ஸ். இந்த ரெண்டு பேர் மேல தான் டிபெண்டா இருக்காங்க. உங்களுக்கு தெரியல அப்படின்ன உடனே என்ன பண்றீங்க? நேரா ஒரு டியூஷன் டீச்சரை கூட்டிட்டு போய் அந்த டியூஷன் டீச்சரை விட்டு எனக்கு என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, 100 வரணும், வராது சார், என்னை சுட்டு போட்டாலும் எனக்கு மேத்ஸ்ல 100 வராது, எனக்கு 35 வந்தா போதும்னு நினைக்கிற ஆள் நான். இந்த ஸ்கூல்லையும் 35 மேத்ஸ்ல தேர்னா போதும்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க. மேத்ஸ் வரலன்னா கவலையே படாதீங்க, அதை பத்தி கவலையே படாதீங்க, பயப்படாதீங்க. மேத்ஸ் இல்லாமலும் இந்த உலகத்துல வாழலாம். சாவடி அடிக்கிறீங்க போட்டு மேத்ஸ்ல 100 வரலன்னா அவ்வளவுதான், உன் வாழ்க்கையே போயிடும், ஒரு மண்ணாங்கட்டியும் போவாது. சார் நேத்துக்கு நியூஸ் வந்திருக்கு, வடநாட்டுல ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. வருத்தமான விஷயம், ஆனா அதுல ஒரு சந்தோஷமான விஷயம் இருக்கு. எதுக்குடா பாவி அரெஸ்ட் ஆன நீன்னு பார்த்தா, சார் அவன் சமோசா விற்கிறவன் சார். சமோசா விற்கிறவனை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. எதுக்காகனா, சமோசா ஒரு ஐட்டம் மட்டும்தான் விற்பானா அவன் கடையில. ஆனா அவனுடைய ஆனுவல் டேர்ன் ஓவர் இன்கம் வந்து 80 லட்சம் ரூபாய். 40 லட்சம் ரூபாய்க்குள்ள இன்கம் இருந்தா தான் ஜிஎஸ்டி கட்ட வேண்டாம், 40 லட்சம் ரூபாய்க்கு மேல இருந்தா ஜிஎஸ்டி கட்டணும். 80 லட்சம் ரூபாய் சமோசா வித்திருக்கிறான், நீ ஜிஎஸ்டி கட்டலன்னு அவனை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. சோ மாணவர்களே, சகோதரிகளே, ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 80 லட்சம் தான் நம்ம டார்கெட்னா சமோசா கூட நம்ம விற்கலாம், மசால் வடை விற்கலாம், டீ போட்டு விற்கலாம். நாம என்ன செய்யறோன்றது முக்கியம் இல்ல, ஆனா நாம செய்யறதுல நம்மளை விஞ்சறதுக்கு ஒரு ஆள் இல்லாத மாதிரி நாம அதை செய்யறோமான்றது மட்டும்தான் முக்கியம். மேத்ஸ் வரலையா? தெளிவா சொல்றதுப்பா, மேத்ஸ் வரல எனக்கு, ஆனா இந்த 10ஆம் கிளாஸ் சனியம் வரைக்கும் நான் மேத்ஸை படிச்சாகணும், வேற வழி கிடையாது. எப்படியாவது என் உயிரை கொடுத்து 35 வாங்குறேன், அதோட விட்டுரு. ப்ளஸ் 1ல செத்தாலும் மேத்ஸ் எடுக்க மாட்டேன். நீ இன்ஜினியர் ஆகணும் நானும் கனவு கண்டாலும் தனியா நைட்ல வந்து பிளாக் அண்ட் ஒயிட்லயும் கண்டுக்கோ, கலர்லயும் கண்டுக்கோ, நான் இல்லவே இல்லை அந்த ஆட்டத்துல. நான் அந்த மேத்ஸை படிக்க மாட்டேன். இல்ல உங்களுக்கு ஆர்ட்ஸ் வராதா, எனக்கு இது வராது, நான் ஃபுல்லா சயின்ஸ் தான், நீ வேற எதனா செய்யணும்னு நினைச்சா நான் பண்ண மாட்டேன், எனக்கு இதான் வரும், என்னை விட்டுரு. ஜெயிச்சாலும் நான் பொறுப்பு, தோத்தாலும் நான் பொறுப்பு. ஆனா என்னைக்கு தோத்துட்டேன்னு உங்ககிட்ட வந்து அழமாட்டேம்மா அழமாட்டப்பான்னு உங்க அப்பாட்ட சொல்லி பழகுங்க. ஆனா உங்ககிட்ட என்ன பிரச்சனை தெரியுமா? எனக்கு இது வரலன்னு மட்டும் சொல்லுவீங்களே தவிர உங்களுக்கு எது வருதுன்னு சொல்ல மாட்டீங்க. அந்த வர்றதை வந்து நான் நல்லா பண்ணுவேன்ப்பான்னு ஒரு அஷூரன்ஸ் தர மாட்டீங்க. அதுலயும் நீங்க வந்து ஒரு ஃபேர் கேம் ஆட மாட்டேன்றீங்க. அப்ப நீங்க சொல்லுங்க, அப்பா எனக்கு மேத்ஸ் 35 தான்ப்பா, just pray for my pass in maths. 10th முடிஞ்ச உடனே இந்த மேத்ஸ் சரி என்ன கைட்டி விட்டுருவேன், போகி மாரி. அது அரக்கோணத்தில் கைட்டி விட வேண்டிய கம்பார்ட்மெண்ட், கூட்ஸ் வண்டிக்கு போக வேண்டியது அது.
மீதி 4 சப்ஜெக்ட் கூட எனக்கு பிடிச்ச சப்ஜெக்டை +1 +2 எடுக்கிறேன். இதுதான் என் ஃபோக்கஸ். நான் இப்படி பண்ண போகிறேன், இப்படி பண்ணிட்டு இதை மாதிரி பண்ண போகிறேன், இந்த இடத்துக்கு நான் போகிறேன். சப்போஸ் நீ நினைக்கிறதெல்லாம் நடக்கலைன்னா என்னடா பண்ணுவேன்னு நம்ம அப்பா அம்மா தெளிவாக ஒரு கேள்வி நம்மகிட்ட வச்சிருக்காங்க. ஒன்றும் கவலைப்படாத, அப்பா கிட்ட உங்ககிட்ட வந்து நான் நின்று அழமாட்டேன், நான் பெட்டி கடை வச்சு பொழைச்சிக்குவேன். ஏன்னா என்னைக்கும் மருத்துவர் சிவராமன் மாதிரி இன்னைக்கு மருத்துவர் சிவராமன், அதுக்கப்புறம் அவர் தம்பி வருவார், அதுக்கப்புறம் அவர் தம்பி வருவார், அதுக்கப்புறம் அவர் புள்ள வருவான். எவனா இருந்தாலும் கடலை மிட்டாய் சாப்பிடுங்க நல்லதுன்னு சொல்லுவான், கடலை மிட்டாய் வச்சு பொழைச்சிக்குவேன். அதாவது என்ன பண்ண போறோன்றதுல நமக்கு கிளாரிட்டி இருக்கணும். உங்களுக்கு வந்து என்ன வேண்டான்றதுல கிளாரிட்டி இருக்கு, that is very good. ஆனா என்ன வேணுன்றதுலயும் உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கணும். அதை நீங்க உங்க பேரண்ட்ஸ் கிட்ட சரியா சொல்லணும். நிறைய பேர் நீங்க அதை சொல்ல மாட்டீங்க. அப்ப சொல்லுங்க, எனக்கு இப்படி பண்ண வேண்டியிருக்கு, நான் இப்படி ஒரு ப்ரோக்ராம் இருக்கேன், இப்படி ஒரு மைண்ட்ல இருக்கேன், இப்படி ஒரு இதுல இருக்கேன்.